நம்ம எல்லாரும் யார் மேலே ரொம்ப அதிகமாக அன்பு வச்சுருக்கோங்க? ஏசப்பா மேலே அதிகமாக அன்பு வைங்க. ஏசப்பா நம்மளை கைவிட மாட்டாங்க, உயர்த்தி கொண்டே போயிட்டு இருப்பாங்க. அன்பு மட்டும்தாங்க எல்லாருக்கும் நீங்கள் இலவசமாக கொடுக்க முடியும். அன்பும் உங்கள் சிரிப்பும். ஸோ எல்லார்கிட்டேயும் அன்பாக இருங்க, ஸ்மைலிங் ஃபேஸ் காமிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பு கூருவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூருவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு அன்பு கூருவேன், முழு பலத்தோடு ஆராதிப்பேன். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவினீரே, இதுவரையில் உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரஃபா யெகோவா ரஃபா சுகம் தந்தீரே நன்றி ஐயா. யெகோவா ரஃபா யெகோவா ரஃபா சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூருவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஏசப்பா கிட்ட அன்பு செய்வோம், மனிதர்கிட்டையும் அன்பை காட்டுவோம். நன்றி.